வணக்கம். இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஆரி ஒர்க்குக்கான ஊசி வந்து எப்படி நீங்க வாங்கணும் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லயே நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். பட் ஆனா அதுல வந்து நிறைய விஷயங்களோட சேர்ந்து வந்திருக்கிறதுனால நிறைய பேருக்கு அது தெரியாம போயிடுது. மறுபடியும் மறுபடியும் நீங்க நீடில் பத்தி சொல்லுங்க அப்படின்னே கேக்குறீங்க. அதனால இதுக்குன்னு தனியா ஒரு வீடியோன்னு சொல்லி போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பா கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க வந்து உங்க ஆரி ஆரி ஊசி பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா உங்க முன்னாடி ஒரு மூணு ஊசி வச்சிருக்கேன். இது வந்து சில்வர் நீடில், இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஈய நீடில். சில்வர் எல்லாருமே கேக்குறீங்க, என்ன கேக்குறீங்கன்னா உங்களோட ஊசியோட சைஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. நான் யூஸ் பண்ற ஊசிக்கு பாத்தீங்கன்னா சைஸ் கிடையாது. சோ அதுக்காக தான் இப்ப மூணு ஊசியுமே நான் உங்க முன்னாடி வச்சிருக்கேன். இதுதான், இது ரெண்டும் தான் நான் யூஸ் பண்ற நீடில். இது வந்து சில்வர் நீடில், நான் இதை யூஸ் பண்ண மாட்டேன். இந்த சில்வர் நீடிலுக்கு தான் சைஸ் இருக்கும். இந்த நீடில் பாத்தீங்கன்னா டூலிப் பிராண்டு. இதுல வந்து சைஸ் பாத்தீங்கன்னா fourteen zero point five mm. இந்த நீடில் பாத்தீங்கன்னா கொஞ்சம் திக்கா இருக்கும். அதாவது த்ரெட் ஒர்க் பண்றதுக்கு நான் சிலர் வந்து இதை யூஸ் பண்றாங்க. பீட் ஒர்க்குக்கு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் இன்ச்சஸ்ல இருக்கும். ஸோ அந்த நீடில் வந்து சிலர் யூஸ் பண்றாங்க. நான் வந்து இந்த நீடில் யூஸ் பண்ண மாட்டேங்க. ஸோ நான் வந்து இந்த மெட்டல் நீடில், ஈய நீடில் இருக்கு இல்லையா, இதை தான் யூஸ் பண்ணுவேன். பாருங்க, இது வந்து நான் த்ரெட் ஒர்க்குக்கு யூஸ் பண்ற நீடில். இது வந்து நான் வந்து ஜர்தோசி பீட்ஸ் அந்த மாதிரிக்கு யூஸ் பண்ற நீடில். நார்மல் நீடில் பாத்தீங்கன்னா கொஞ்சம் குண்டா இருக்கும், இது வந்து ரொம்ப ஒல்லியா இருக்கும். இப்போ நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. இந்த நீடில் பாத்தீங்கன்னா புது நீடில். இது வந்து நான் யூஸ் பண்ணாத நீடில். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க வாங்குறப்ப இந்த மாதிரி தான் துருவா இருக்க மாதிரி தான் இருக்கும். என்னடா இப்படி இருக்கு, இது ஒரு நீடிலா அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி இருக்கத இந்த மாதிரி நம்ம எமரி பேப்பர் இருக்கும் இல்லையா, சால்ட் பேப்பர், இந்த பேப்பர் வச்சு இந்த எண்டெல்லாம் வந்து நல்லா தேய்ச்சி இந்த இடத்தெல்லாம் நல்லா தேய்ச்சி இதுல இருக்க துருவெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து யூஸ் பண்றதுக்கு யூஸ் பண்றப்ப நூல் வந்து அருந்தருந்து போகாது. இப்ப இந்த ரைட் சைடு ரெண்டு நீடில் இருக்கு இல்லையா, இது ரெண்டும் நான் ஏற்கனவே யூஸ் பண்ண நீடில். இது வந்து புது நீடில், யூஸ் பண்ணாத நீடில். இதுல பாத்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துலலாம் துருவா இருக்கு, இந்த இடத்துல துரு இல்ல. நான் வந்து இந்த மாதிரி எமரி பேப்பர் வச்சு தேய்ச்சதுக்கு அப்புறமா நான் யூஸ் பண்ண பண்ண நல்லா ஷைனிங் கிடைக்கும் உங்களுக்கு. நீடிலே வந்து நல்லா பாலிஷ் ஆயிட்டு வரும். ஸோ நார்மல் சில்வர் நீடில் போடுறதை விட இந்த நீடில் போடுறப்ப ரொம்ப சூப்பரா உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து ரொம்ப ஃபாஸ்டாகவும் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு நல்லா கடகடன் போடுறதுக்கும் ஈஸியாகவும் இருக்கும். நீங்க வந்து ஆல்ரெடி சில்வர் நீடில் தான் எனக்கு பழகிருச்சு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க அதே நீடில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனா நீங்க இதுல ஃபர்ஸ்ட் இதுலயே ட்ரை பண்ணுங்க. பிகினர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து சில்வர் நீடில ட்ரை பண்றதுக்கு பதிலா இதுல ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். எதனால சில்வர் நீடில் வேண்டாம் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த இடத்துல பிளாட்டா இருக்கு இல்லையா, உருண்டையா வந்து இந்த இடத்துல பிளாட்டா இருக்குன்றப்ப நமக்கு போடுறப்ப இப்படி ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி போடுறப்ப அது கொஞ்சம் கை வலிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த நீடில் அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லைன்றதுனால நமக்கு ஈஸியா போடுறதுக்கு ஈஸியா இருக்கும். இதுலயே பாத்தீங்கன்னா இன்னொரு நீடிலும் இருக்கும், உடன் ஹேண்டில் வச்ச மாதிரி இருக்கும், மரத்துல கைப்பிடி வந்த மாதிரி இருக்கும். அந்த ஊசி இன்னும் மெல்லிசா இருக்கும். அது வந்து நைஸ் கோரா அந்த மாதிரி ஒர்க் பண்றதுக்கான ஊசி. ஸோ அது ரொம்ப மெல்லிசாவும் இருக்கும். இந்த மாதிரி மூணு வெரைட்டிஸ்ல நீடில் வந்து இருக்கு. உங்களுக்கு எது அவைலபிளா இருக்கோ நீங்க வாங்கிக்கோங்க. அதே மாதிரி கேக்குறீங்க, இந்த ஊசி வந்து எவ்வளோ அப்படின்னு கேக்குறீங்க. நல்லா பாத்தீங்கன்னா பத்து ரூபாயில இருந்து பதினஞ்சு ரூபா அந்த ரேட்டு தான் இருக்கும். அதுக்கு மேல அதிகமாலாம் ஊசி கிடையாதுங்க. ஸோ அந்த ரேட்ல தான் இருக்கும். நீங்க வந்து கொஞ்சம் நல்லா விசாரிச்சுட்டு வாங்குங்க. இன்னைக்கு பார்த்த வீடியோல பாத்தீங்கன்னா ஊசியோட டைப்ஸ் பார்த்தோம். அதே மாதிரி எந்த ஊசி உங்களுக்கு செட் ஆகுன்றதை பார்த்துட்டு நீங்க அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.